ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். என் அருமையான Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சி, இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய லைஃப்ல இந்த காரியங்களை எல்லாம் செய்தால், இந்த விஷயங்களை எல்லாம் நீங்க செஞ்சா இந்த 2025 விசுவாவசு வருஷம், இந்த தமிழ் வருஷ பிறப்பு சிறப்பாக இருக்கும். வருஷ பிறப்போட பலனை நாம அனுபவிக்கலாம். இந்த வருஷ பிறப்புனால நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளை அனுபவிக்கலாம். கிரகங்கள் சூரியனை தலைமையாக கொண்டு 9 கிரகங்கள் இருக்கு. அப்படிப்பட்ட கிரகத்தன்மைகள் எல்லாம் நமக்கு சந்தோஷமா வந்து சேரும். நாம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பகுதியில பார்க்க போறோம். இந்த ஜோதிட விஷயங்களை மனசுக்குள்ள ஆராய்ச்சி பண்ணுவீங்க. ஏதாவது ஒரு மனசுல ஒரு செய்தி, இந்த வருஷம் இதை நான் நடத்தணுங்க, எனக்கு ரொம்ப ஆசையே அதுதான், எனக்கு வந்து கல்யாணம் ஆகணும், எனக்கு குழந்தை கிடைக்கணும், நான் வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கணும், ஒரு உயர்ந்த இடமாற்றத்தை சந்திக்கணும், நான் வந்து உத்தியோகத்தில் உயர்வு கிடைக்கணும், என்னமோ ஒன்று, பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் கிடைக்கணும், வீடு கட்டணும், நகை வாங்கணும், நமக்குன்னு ஒவ்வொருத்தவங்களுக்கு நல்லா படிக்கணும், நான் இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணணும், கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக முயற்சி பண்ணுற எல்லா விஷயமும் டவுன் ஆகுது, அந்த முயற்சி பண்ணுற விஷயம் சக்சஸ் ஆகணும். இப்படி ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு கனவுகள் இருக்கும். இந்த கனவு நிறைவேறலைங்கிற வருத்தம் தான் இன்னைக்கு எல்லாருக்கும் இருக்கு. பெயர்ச்சிகள் நடக்குது, வருஷம் மாறுது, ஆனால் கனவு நிறைவேற மாட்டேங்குது. எல்லாருக்குள்ளேயும் ஒரு மன புழுக்கம் இருக்கா இல்லையா? நம்மளை மீறி நம்மளை மறந்து நம்மெல்லாம் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் தான் நடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இதான உண்மை. எத்தனை பேர் நடிக்கிறோம், எவ்வளோ நடிக்கிறோம்? உண்மையா இருக்கிறோமா? நம்ம ஹாப்பியா இருக்கிற மாதிரி காட்டிக்கிறோம். ஏன் அது உண்மையா இருந்தா என்ன முடியுமே? நம்ம அதுக்கான பிளானை போட்டு தான் ஆகணும். இந்த காலகட்டம் விசுவாவசு அப்படின்னாலே நமக்கு ஏதோ ஒரு நல்ல சம்பவத்தை நடத்தி கொடுக்கிற ஒரு வருஷம்னு அர்த்தம். நம்மளால ஒரு விஷயத்தை உருவாக்க முடியுங்கிற வருத்தம் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் அதான். ஏதாவது ஒரு விஷயத்தை உருவாக்க முடியும், ஒரு விஷயத்தை நன்மையாக செய்ய முடியும், ஒண்ணுமில்லாத ஒரு விஷயத்தை உண்டு பண்ணக்கூடிய சக்தி இந்த வருஷத்துல இருக்கு. விருச்சக ராசி இந்த வருஷத்தை ஒரு சுய கௌரவத்தை பரிசீலனை பண்ணுவதற்கான வருஷம். நம்ம ஒரு பெரிய லெவலில் இருக்கிறதா நாம நினைச்சுக்கிட்டு இருப்போம். ஒரு மனுஷன் பெரிய லெவல்ல இருக்கிறானா சின்ன லெவல்ல இருக்கிறானான்னு ரெண்டு விஷயத்தை செக் பண்ணா தெரிஞ்சிடும். நீங்க பெரிய விஐபியா கூட இருக்கலாம், விவிஐபியா கூட இருக்கலாம். உங்க சொந்தக்காரன்ட்ட போய் கொஞ்சோண்டு கடன் கேளுங்க. ஒரு 1 லட்சம் ரூபா பணம் கேளுங்க. எடுத்தோன்னு கொடுத்துட்றானா யோசிச்சு கொடுக்குறானான்னு பாருங்க. யோசிச்சு கொடுக்குறானா உங்களுக்காக இல்லை, உங்கள்கிட்ட இருக்கிற பதவிக்காக. யோசிக்கிறானாலே உங்கள்கிட்ட பதவி இருந்தால் தான் யோசிப்பான். அதே உறவுன்னா உடனே கொடுக்குறான் பாருங்க, அவன் உறவு. ரெண்டாவது விஷயம், சரி பணத்தை விட்டுடுவோம். ராத்திரி ஒரு 11 மணி இருக்கட்டும், இல்லை வேணாம் பகல் 11 மணிக்கே ஏதாவது ஒரு வேலை சம்பந்தமான ஒரு உதவி கேளுங்க. உங்க நண்பர்கள்ட்ட, சொந்தக்காரங்கள்ட்ட, யார்கிட்ட வேணாலும் கேளுங்க. அப்போ உங்களுக்கு உண்மை தெரிஞ்சிடும். இவ்வளோ நாள் நம்ம என்னடா வாழ்ந்தோம், இவ்வளவுதானே நம்ம போலியா வாழ்ந்திருக்கோம் ஐயா, போலியான உலகத்துல நாம் இருந்திருக்கோம் ஐயான்னு ஒரு பாடமே நமக்கு கிடைக்கும். விருச்சக ராசிக்காரர்களே, ரெண்டு விஷயத்துல கவனமா இருக்கணும். சொன்ன சொல்ல நீங்க காப்பாற்றணும். சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடியவர்களோடு நீங்க பழகணும். இது ரொம்ப முக்கியம். இல்லைன்னா நீங்க சின்னதா கடுகு வாங்க போய், எப்படி சின்னதா கடுகு வாங்க போய் அது பெரிய கரடி ஆயிடும். ஆமா, பிரச்சனை ஆயிடும். அப்ப என்ன செய்யலாம் அப்படின்னா, எதையுமே 1க்கு 6 தடவை யோசிங்க. ஆறுமுகன் அந்த முருகப்பெருமானுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். 1க்கு 6 தடவை, 100 தடவை இல்லை, 6 தடவை யோசனை செஞ்சுட்டு செஞ்சீங்கன்னா அந்த காரியம் வெற்றி அடையும். இந்த வருஷத்தை பொறுத்தவரை நிறைய நண்பர்கள், உறவுக்காரர்களை பற்றி ஒரு முகம் தெரியும். உங்க பக்கத்துல இருக்கும் சத்துருவா இருந்திருப்பாங்க, வினையா இருப்பாங்க. இவ்வளவு நாள் இவங்களை நம்பணுமே அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணலாம். ஆனா அதே ஒரு சிலரை பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரத்துல இருந்திருப்பாங்க. அவங்க உங்க மனசுக்கு ஆறுதலா இருப்பாங்க, ரொம்ப பலம் கொடுப்பாங்க. பணம் கொடுக்கிறவன் தான் நண்பன் இல்லை, பலம் கொடுக்கிறவன் தான் நண்பன். பணம் இன்னைக்கு உன்கிட்ட இருக்கும், நாளைக்கு என்கிட்ட வந்துடும். அது எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். பலம் இருந்துச்சுன்னா என்னைக்குமே அது நம்மள்கிட்ட தான் இருக்கும், நம்மளை தாண்டி எங்கேயுமே போகாது. நம்மளுடைய பலகீனம் எப்பெல்லாம் வருதோ பலம் அப்பெல்லாம் நம்ம கை கொடுத்துரும். அப்ப பலம் கொடுக்கிற நண்பர்கள் கிடைப்பாங்க, உண்மைகளை உணர்த்தக்கூடிய மனிதர்கள் கிடைப்பாங்க. நிறைய பேற்ற பழகுங்க, ஒதுங்கி இருக்காதீங்க. இந்த வருஷத்துல நிறைய ஒதுங்கி இருக்கிறத விட்டுடுங்க, தனிமையா இருக்கிறத விட்டுடுங்க. நிறைய விஷயங்கள், நிறைய பேரோட சங்கமிங்க. இதுதான் உங்களுக்கு நல்ல லாபம். உங்களுக்கு ஒரு பெரிய கௌரவம் ஏற்படக்கூடிய நேரம், உயர்வு ஏற்படக்கூடிய நேரம். இந்த விருச்சக ராசியை பொறுத்த வரையிலும் நாளல்ல இருக்கக்கூடிய சனி 5க்கு வந்துட்டார். பூர்வீக புண்ணியஸ்தானம். நீங்க பண்ண புண்ணியம் எல்லாம் இப்ப காப்பாற்ற போகுது. சார் நான் ஏற்கனவே புண்ணியமே பண்ணல சார், இந்த பதிவு கேட்ட பிறகு இந்த நிமிஷத்துலேருந்து புண்ணியம் பண்ணுங்க. புண்ணியம் பண்றதை பத்தி நினைங்க, அதுவே போதும், அதுவே உங்களுக்கு லாபம்.
புண்ணியம் பண்றதை நினைச்சா போதும். கல்விக்கு உதவி பண்ணுங்க. யாராவது படிக்கல, படிக்கிறோம், அவங்களுக்கு உதவி பண்ணுங்க. காசு பணம் கொடுங்க. எஜுகேஷனுக்காக யாராவது ஒரு பிள்ளைய சைக்கிள்லையாவது அழைச்சின்னு போய் பள்ளிக்கூடத்தில் விடுங்க, தப்பு இல்லை. யாராவது இந்த ரோட்டில் 2 வீலருக்கு 4 வீலருக்கு வெயிட் பண்ணுவாங்க, சார் ஒரு 2 நிமிஷம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. விருச்சிக ராசிக்காரர்களே, நீங்கள் உங்கள் கண்ணுக்கு முன்னாடி ஆண்டவன் உங்களுக்கு உதவியை கேட்க வைப்பார், அலட்சியப்படுத்திடாதீங்க. அவர் ஏன் உங்களை கேட்க வைக்கிறாருன்னா, அந்த ஆள் பெரிய நாரதர், சுவாமி தான் நாரதர், நாம கிடையாது. அவர் சொல்ற விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அவர் நமக்கு ஏதோ ஒன்று உணர்த்துறார். இந்த விருச்சிகத்துக்கு நிறைய இந்த வருஷம் உணர்த்த போறார். பணம் கையில இருக்கணும்னு ஆசையப்படாதீங்க. ஒன்னே ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க, இந்த வருஷத்துல விருச்சிக ராசிக்காரர்கள் 10 ரூபா பணம் சேர்க்கணுன்ற ஆசையை விட்டுடுங்க, வேண்டாம். ஆசைப்பட்டீங்கன்னா ரெட்டிப்பா செலவாயிடும். அதே நீங்க பணமே எனக்கு வேணாண்டான்னு நினைங்க, பணம் வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு தேவைக்கு செலவு வந்துடும், இந்த செலவுக்கு தேவை வந்துடும், அதுக்கு பணம் கொடுத்துருவோம். சில பந்துக்கள் உங்கள்கிட்ட வந்து, பந்துக்கள்னா உறவுக்காரவங்க, முகத்திரை கிழிக்கப்படுவார்கள். அவங்க போலியானவங்கன்னு தெரிஞ்சிரும். அதனால ரொம்ப நெருக்கமானவர்கள்ட்ட ரொம்ப கவனமா இருங்க. இன்னும் சொல்லப்போனால் நம்பிக்கையை குறைவாக வைங்க எல்லாத்தையுமே, ரொம்ப நல்லது. உடல் நலத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் மன நிம்மதி உங்களால் மட்டும்தான். அதற்கு நீங்கள் அதிகமாக முயற்சி எடுக்கணும். சொத்து விஷயங்கள், உறவுகள் விஷயங்கள், பங்காளிகள் விஷயங்கள், இதிலெல்லாம் கூடுதல் கவனம். அஸ்ட்ராலஜி ரொம்ப கரெக்டாக பார்த்துருங்க, ஒரு தடவை எல்லாம் செக் பண்ணிட்டு லைஃப்பை இது பண்ணுங்க. ஃபேமிலிக்குள்ள சில ப்ராப்ளங்கள் சின்ன புகை மாதிரி இருக்கும், அது பெரிய நெருப்பாக உருவாயிடும். வேண்டாம், எல்லாத்தையும் முதலே அணைச்சிருங்க, இல்லைங்களா? அதுதான் கட்டிப்பிடி வைத்தியம்னு ஒன்று சொல்லுவாங்க. ஆமாம், எல்லாத்தையுமே அந்த என்ன இங்கிலீஷில் இப்போ என்ன சொல்லுவாங்க, ஹக் பண்ணுறதா, ஹக் பண்ணிக்கோங்க, கட்டி பிடிச்சிக்குங்க, லைஃப் நல்லா இருக்கும். என்னடா பரிகாரம்னா, கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்தாலும் பகை தாண்டா வருது சாமி, நான் வீட்டில் உள்ளவன் தானே எனக்கு பிரச்சனை, அவனை ஏன் திருத்துறதுக்கு ஏன் சாமிகிட்ட போய் கேட்பான், அவங்ககிட்டே கேட்டுப்போம், இல்லை அவனுக்காக நம்ம திருந்திடுவோமே, வேலை முடிஞ்சு போச்சு. ஒன்று திருத்திப்பாரு, இல்லை நீ திருந்திப்பார், ரெண்டு தான் விஷயம். வாழ்க்கை வெற்றி. முடிஞ்ச வரைக்கும் திருத்தி பார்க்கலாம், திருந்தாதவன் என்ன பண்றது, நம்ம திருந்திடுவோம், ரொம்ப ஈஸியாக போடும்ல. பிளான் பண்ணுங்க, சக்சஸ் ஆவீங்க. முருகன் அதிகமாக வழிபாடு பண்ணுங்க, நல்லது நடக்கும். இந்த வருஷத்தை இந்த ராசிக்காரர்கள் எப்படி நடத்தி கொள்ளணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம பேசியிருக்கிறோம். ஒரு விஷயத்தை நல்லா தெளிவா தெரிஞ்சுங்க. ஒரு பேப்பர் ஒன்று எடுத்துக்குங்க. இது மாதிரி ஒரு பேப்பர் ஒன்று எடுத்துக்குங்க. இந்த பேப்பர்ல இது வந்து எழுதியிருக்கிற பேப்பர், எழுதாத பேப்பர் ஒன்று எடுத்துங்க. எழுதாத பேப்பர்ல இந்த வருஷத்துல உங்களோட பேர், நட்சத்திரம், உங்களோட பிள்ளையார் சொல்லி போடுங்க. பேர் நட்சத்திரத்தை எழுதுங்க. உங்க குலதெய்வத்து பேரை எழுதுங்க. இந்த வருஷத்துல இந்த ராசியில பிறந்தனா, இந்த நட்சத்திரத்துல பிறந்தனா எனக்கு இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு எழுதுங்க.
இதை வந்து கடவுளே உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன், எனக்கு இதெல்லாம் நடத்தி கொடுங்க அப்படின்னு எழுதுங்க. எழுதி ஒரு மஞ்சள் தடவி உங்க வீட்டு சுவாமி ரூம்ல இப்படி நாளா மடிச்சு உங்க வீட்டு சுவாமி ரூம்ல சுவாமிக்கு பின்னாடி படம் வச்சிருப்பீங்க இல்லைங்களா, சுவாமிக்கு பின்னாடி வைங்க. நிச்சயம் நீங்க எழுதியிருக்கிற விஷயங்கள் பகவான் அனுகிரகம் சீக்கிரமா நடக்க போகுது உங்க லைஃப்ல. இதுதான் உங்களுக்கு நாங்க கொடுக்கிற ஒரு நல்ல யோசனை. ஏன்னா எழுதியிருக்கிற நமக்கு நம்ம மனம்தான் முதல்ல பலம். மனம் பலமாக ஒரு விஷயத்தை யோசிச்சதுன்னா நம்மளால வெற்றி ஈஸியா பெற முடியும். மனசே பாதிக்கு பாதி யோசிக்க கூடாது, 50-50 யோசிக்க கூடாது. நடக்கலாம், நடக்காம போகலாம், கிடைக்கலாம், கிடைக்காம போகலாம், அப்படிலாம் யோசிக்க கூடாது. ஒரு பல கோடி ரூபா பணம் எடுக்கிற ஒரு ப்ரொடியூசர் நினைப்பாரு, ஜெயிச்சிருவோமியா அப்படின்னு நினைப்பார், ஜெயிச்சிருவார். புரியுதா? நம்மெல்லாம் ப்ரொடியூசர் நிறைய செலவு பண்றோம், அதனால இந்த தடவை கண்டிப்பா ஜெயிக்கிறோம். எழுதுங்க, கடவுள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்க போறார், உங்க தலையெழுத்தை மாத்த போறார். நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள்.